அன்பான உறவுகளே, இந்த ஓட்டிசம் எனும் என்று வரும் குழந்தைகளுக்கு நாங்கள் எவ்வாறான சொல்யூஷன் செய்கின்றோம் என்பதை கொஞ்சம் அறிந்து கொள்வது சிறந்ததாக இருக்கும். ஏனெனில் இனிவரும் காலங்களில் ஓட்டிச குழந்தைகளின் தன்மை அளவுக்கு அதிகமாகத்தான் இருக்கப் போகின்றது. இதற்கு எக்காரணம் கொண்டும் சொல்யூஷன் இல்லை என்ற எண்ணத்தை மாத்திரம் தூக்கி போட்டு விட வேண்டாம். There is always a solution. நாங்கள் பார்க்கும் விதம் சரியாக இருக்கின்றதா என்பதை மாத்திரம் அறிந்து அதற்கு ஏற்றவாறு இந்த சொல்யூஷனை நாங்கள் கொடுக்கும் பட்சத்தில் இந்த குழந்தை சிறந்த குழந்தைகளாக இனி வரும் காலங்களில் இருக்கக்கூடியதாக இருக்கும். எங்களை நாடி வருப பெற்றோர்களை நாங்கள் பார்க்கும் பட்சத்தில் குழந்தைகள் பிறந்ததிலிருந்து பனிரெண்டு பதிமூன்று மாதம் வரை மிகவும் சிறந்த குழந்தைகளாக நம்பவே முடியாத அளவு டெவலப்மெண்டோடு இருந்த குழந்தைகள் திடீரென பதினாலு பதினைந்து மாதங்களுக்கு பிறகு அவர்களது நடவடிக்கைகளில் மாற்றம், தென் பிறகு பிறகு இரண்டாவது வயதில் முற்றுமுழுதாக மாற்றங்கள், தென் அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சொசைட்டியை விட்டு விலகி பாடசாலைகளில் இருந்து ஒன்று ஸ்பெஷல் ஸ்கூல் அல்லது நர்சரியில் கூட குழந்தை தனியாக இருக்கின்றார் அல்லது மற்ற குழந்தைகளோடு சேர மறுப்பது, மற்றது கதைத்த குழந்தை கதைக்காமல் போகின்றது, மற்றது ஐ கண்டெக்ட் சீராக இருந்த ஐ கண்டெக்ட் குறைந்த நிலை மாற்றி, இவ்வாறு பல விதமான டிஸ்டர்பன்கள், நித்திரை குறைபாடு, அதே போல் நித்திரை இன்மை, கன்ஸ்டிபேஷன், அதே போல் கதைப்பதில்லை, நான் வேர்பல், கதைத்த குழந்தை நான் வேர்பல் இல்லை லிமிட்டட் வேர்பலாக மாறுதல், மற்றது ஐ கண்டெக்ட் ஃபுல்லாக வந்து குறைந்து கொண்டு போதல், சொன்னதை திரும்பி திரும்பி ரிப்பிட்டேஷன் சில குழந்தைகளுக்கு இருத்தல், சில குழந்தைகள் வந்து ஃபுல்லாகவே லாஸ்டான மோடில் காணப்படுதல், துள்ளுதல் அதாவது ஜம்பிங், ஸ்டீமிங், வெவ்வேறான சத்தங்களை மேக் பண்ணுதல், மற்றது அந்த கை சைகைகளை காட்டுதல், இது இதே போல் பல விதமான இந்த ஓட்டிச தன்மைகளோடு தான் இந்த குழந்தைகளையும் பெற்றோர்கள் வருகின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றால், முதலாவது பேரன் தந்தையிடம் தாயிடமும் பலவிதமான கேள்விகளை கேட்டு, அதே போல் சில மருத்துவ பரிசோதனைகள் அவர்களிடம் அதையும் பெற்று, தென் அதற்கு பிறகு சிலருக்கு, எல்லோருக்கும் அல்ல, சிலருக்கு தேவையான கட்டுக்கு தேவையான கட் பிரெயின் கனெக்ஷன் இரண்டாவது மூளைக்கு தேவையான சில டெஸ்டுகள் தேவைப்படின் அவர்களுக்கு யூரின் சாம்பிளையும் டாய்லெட் சாம்பிளையும் எடுத்து நாங்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்பி அதிலிருந்து வரும் பெறுபேறுகளையும் நாங்கள் எடுத்து அதை வைத்துக்கொண்டு இந்த கட்டை கட்டெனும் இரண்டாவது மூளையை எவ்வாறு பெட்டராக்கலாம் என்பதை அறிந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கட்டை பெட்டராகி கொண்டு போகின்றோம். இந்த கட்டரை கட்டென் அதாவது டிஸ்டர்பான கட்டை பெட்டராவதற்கு குறைந்தது மூன்று வருடங்களிலிருந்து ஐந்து வருடங்கள் தேவைப்படுகின்றன. இந்த ஐந்து வருடத்தின் பின் இந்த குழந்தை மிகவும் ஒரு அற்புதமான, பெற்றோர்களுக்கு மிகவும் ஒரு சந்தோஷம் ஏற்படுத்தக்கூடிய பேக் டு நார்மல் என்ற இந்த ஸ்டேஜுக்கு வரக்கூடிய குழந்தைகளாகத்தான் இந்த குழந்தைகள் மாறுகின்றார்கள். அதனால் பெற்றோர்கள் எக்காரணம் கொண்டும் நீங்கள் முடியாது என்பதை நீங்கள் தூக்கி போட்டுவிட்டு முடியும் என்ற நம்பிக்கையோடு, பாசிட்டிவோடு நீங்கள் உங்களது ஜேர்னிகளை நீங்கள் ஆரம்பியுங்கள். Early intervention is the best intervention. எப்பயுமே வந்து ஏர்லியாக நாங்கள் கண்டறிந்து அதற்கு தேவையான ஒரு சொல்யூஷனை நீங்கள் கொடுக்கும் பட்சத்தில் மிகவும் சிறந்ததாக இருக்கும். இந்த குழந்தைகள் இந்த கட் பிரெயின் கனெக்ஷன் கொஞ்சம் சீராக வேலை செய்ய ஆரம்பித்த பின்னர் நாங்கள் A B A therapist, speech and language therapist, அதே போல் ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட், வெவ்வேறான எல்லா விதமான தெரபிஸ்டையும் நாங்கள் சேர்த்து இந்த குழந்தைகளுக்கு பூரணமாக அவர்கள் தன்னிச்சையாக இண்டிபெண்டன்ஸாக செயற்படக்கூடிய தேவையான சகல விதமான செயற்பாடுகளை நாங்கள் கொடுத்து இந்த குழந்தைகளையும் அதே போல் இந்த கைவிடப்படப்பட்ட பெற்றோர்களுக்கும் ஒரு சொல்யூஷனை நாங்கள் கொடுக்கின்றோம். இதுதான் எங்களது கிளினிக்கில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால் எக்காரணம் கொண்டும் நீங்கள் எங்களிடம் வர வேண்டும் என்பது இல்லை. நீங்கள் எங்கு சென்றாலும் பரவாயில்லை, உங்கள் குழந்தைக்கு தேவையான சப்போர்ட்டை கட்டாயம் கொடுக்கலாம். உங்கள் குழந்தையும் இந்த ஒரு சொசைட்டியில் ஒரு சீரான குழந்தையாக இருப்பார் என்பதை மாற்றம் நீங்கள் நம்பிக்கையாக வைத்துக் கொண்டு உங்களது ஜேர்னியை ஆரம்பியுங்கள். உங்கள் ஜேர்னி என்பது இந்த காலப்பகுதி என்பது தொடர்ந்து விடாமல் எங்களோடு பயணிப்பவர்கள் மட்டும்தான் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் எங்கள் அனைவருக்கும் நாங்கள் ஒரு டீம் ஒர்க்காக இங்கே வேலை செய்கின்றோம். இந்த டீம் ஒர்க்குக்கு கட்டாயம் உங்களது பெற்றோர்களின் பங்களிப்பு மிக மிக அவசியமானது. அதாவது நாங்கள் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுப்பதில்லை, ஆனால் இந்த குழந்தைகளின் கட் என்னும் என்பதை பெட்டர் ஆவதற்கு என்ன என்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது, எங்களது மருந்துகள் இந்த கட்டை இம்ப்ரூவ் பண்ணி என்னென்ன செய்கின்றது என்பதை நான் பல எனது பழைய வீடியோக்களில், இந்த ஓட்டிசம் சம்பந்தமான வீடியோக்களில் கூறியிருக்கின்றேன். இதை கட்டாயம் நீங்கள் நீங்கள் அறிந்து நீங்கள் பயன் பெற முடியும். அதே போல் பயன் பெற்ற ஏராளமான பேரண்ட்ஸ்கள் இருக்கின்றார்கள். இங்க இந்த யூகேயில் மற்ற இன்னொரு பேரண்டின் ஒரு அவர்கள் வெளிவந்த தன்மையை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவது அந்த அளவு உகந்தது அல்ல. சில பெற்றோர்கள் விரும்புகிறார்கள் தங்களது டீட்டெயில்ஸ் கட்டாயம் ஷேர் பண்ண சொல்லி. அவ்வாறான பெற்றோர்களில் கூட நீங்கள் கதைக்கக்கூடியதாக இருக்கும் தேவைப்படின். ஆனால் கட்டாயம் நீங்கள் நம்புங்கள், கட்டாயம் உங்கள் குழந்தையை நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் லெவலுக்கு கொண்டு வந்து நீங்கள் வருந்தியதெல்லாம் இதுக்கு பேர் கவலைப்பட தேவையில்லை, கட்டாயம் வழி பிறக்கும் என்பதை நீங்கள் நினைத்து புது வருடத்தில் புது ஜேர்னியாக நீங்கள் ஆரம்பியுங்கள். கட்டாயம் இந்த இரு இருபத்தி இருபது அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து மிகவும் சிறந்த ஒரு காலமாக இருக்கும். எல்லா காலப்பகுதியும் சிறந்ததுதான். ஆனால் பாசிட்டிவ் எனர்ஜியோடு பயணிப்போம். இந்த பயணத்திலிருந்து மீண்டு வருவோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.